Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கம். நம்ம கடை பேர் என்ன? BGT Kurtis and BGT Fashion. நம்ம கடை எந்த இடத்துல இருக்குன்னா ஈரோட்டில் ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல மெயின்லேயே நம்ம கடை லொகேஷனாக இருக்குன்னா திருவெங்கடசாமி ஸ்ட்ரீட்லேருந்து ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட் திரும்புற டேர்ன்லேயே வந்து நம்ம கடை லொகேட் பண்ணியிருக்கோம். நம்ம மெயினாக என்ன பண்ணுறீங்கன்னா டாப்ஸ், குர்த்திஸ், ஜெகின்ஸ், பிளாசோஸ் இந்த ஐட்டம் எல்லாமே ஹோல்சேலில் வந்து கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 95லேருந்து எல்லா ரேஞ்சஸ்ல அப் டு 600 700 வரைக்கும் 5XL size வரைக்கும் நம்ம கடை அவைல இருக்கும். மெயினாக நம்ம ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணுறாங்கன்னா ரீட்டைல் அங்கே பண்ணுறதில்ல, எல்லாமே செட் வைஸாக நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, கடை இருக்கிறவங்க தாராளமாக வந்து நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி நம்ம கடையில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளால நேரில் வர முடியல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம கிட்ட ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்குது. அதுக்கான நம்பர் வந்து இப்போ டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் போடுவோம். அதுக்கான நம்பர் நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைம் அலர்ட் பண்ணி அதுக்கான டைமில் நீங்கள் என்னென்ன ஐட்டம் வேணுமோ தாராளமாக அதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பண்ணும்போது உங்களுக்கு 3000 ரூபா வந்து மினிமம் இருக்குங்க. டைரெக்டாக வரும்போது நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் எல்லாமே செட் வைஸாக எடுத்துக்கணும். கண்டிப்பாக எல்லாமே கட்டுக்கட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் ரீட்டெயிலுங்க, நாங்கள் கட்டாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் கொடுக்க மாட்டோம். நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்களா இல்லை வந்து கடை வச்சிருக்கீங்களா, தாராளமாக வந்து BGT Kurtis and BGT Fashion visit பண்ணுங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் ரெகுலர் அப்டேட் வந்துட்டே இருக்கும். வாங்க ஸ்டார்டிங் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம்.
ஓகே.
ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் குர்த்திஸ் வந்து 95 ரூபாலேருந்து ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எல் சைஸ் இது பாருங்க, ஜஸ்ட் 95 மட்டும் தான். இது பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் டாப் வரும், வித் ஹேண்ட் ஸ்டிச்சர் டைப் வரும்.
சூப்பர்.
இதில் பார்த்தீங்கன்னா மிக்சடு டைப் உங்களுக்கு 6 6 பீஸ் மாதிரி கலந்து வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மினிமம் இதில் 60லேருந்து 70 டிசைன்ஸ் வரும். அடுத்து பாருங்க, இது பாருங்க,
ஓகே. இல்லை சாம்பிள் தான்.
ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு காட்டுற எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95லேருந்து 150க்குள்ள தான்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் வந்து இது எல்லாமே 125 135 அந்த ரேஞ்சில் வரும்.
ஓகேண்ணா.
எல்லாமே கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 4 பீஸ் வரும்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இது மலாய் கிளாத்னு சொல்லுவாங்க, வித் ஆஃப் ஸ்லீவ் டைப்ல வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாமே டிகில்ட் ஒர்க் வரும். பட்டன் எல்லாமே வந்து ஸ்டிச் தான் வரும், எதுவுமே கம்ல வராதுங்க.
ஓகே.
எல்லாமே வந்து நம்மளுக்கு ஸ்டிச்சில் தான் இருக்கும்.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க.
தாராளமாக விற்கலாம் சார். இதெல்லாம் நீங்கள் கொண்டு போனால் இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் அம்பர்லா டைப்பே வரும். இதெல்லாம் 110 120 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும்.
ப்ளக்
தாராளமாக நீங்கள் 3 பீஸ் 500 ரூபா, இல்லை சிங்கிள் பீஸ் வந்து 150 ரூபாய்க்கு வேணாலும் கொடுக்கலாம்.
காலேஜ் ஓப்பன் டைம் வரப்ப.
இது பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
கீழே பார்த்தீங்கன்னா double dye and dye type மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே பார்டர் டைப்பில் பார்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைட்லேயும் வரும், கைக்கு வரும். இங்கே பாருங்க, இதெல்லாம் ஜஸ்ட் 135 ரூபா மட்டும் தான்.
ஓகே.
இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா தாராளமாக 200 ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம்.
சூப்பர்.
இங்கே பாருங்க, ஒர்க் டைப்பில் வேணுமா, ஒர்க் டைப்பில் இருக்குது. சைடு ஓப்பன் டாப்பு ஒர்க் டைப்பில் வரும். இது எல்லாமே கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 4 பீஸ் வரும்.
ஓகே.
நாலுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே டார்க் சார்ட்டில் வரும். இது பாருங்க, umbrella type full frill model வரும். லாவெண்டர் கலர், இது எல்லாமே இங்கிலீஷ் கலர்ஸில் உங்களுக்கு வரும்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, மெரூன் பேஸ்டு. இது ஃபுல்லாமே வந்து இது வந்து டூ டோன் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. டூ டோன்லேயே வந்து காடா டைப் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 135 ரூபா ரேஞ்சில் தான் வரும். தாராளமாக இதெல்லாம் நீங்கள் 3 பீஸ் 500 ரூபாயும் தாராளமாக கொடுக்கலாம். இது பாருங்க, ஜஸ்ட் 95 மட்டும்தான் காட்டன்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, அம்பர்லா டைப். இது பின்னாடி வந்து ஒர்க் கட்டுற மாதிரி வந்துக்கும். வேணுங்கிற அளவுக்கு உடம்புக்கு தகுந்த மாதிரி அவங்க கட்டிக்கலாம். இதெல்லாம் 145 ரூபா, 155 ரூபா, 165 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும்.
சண்டே ஷாப்னா?
சார் நம்மளது வந்து சண்டே வந்து சீசன் டைமில் மட்டும்தான் இருக்குது சார். மித்த டைமில் வந்து நம்ம சண்டேஸ் கடையில். மித்த டைம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து மார்னிங் வந்து 10 மணிக்கு கடை ஓப்பன் ஆகும். நைட் வந்து 7:30 மணி வரைக்கும் கடை இருக்கும். உங்களுக்கு திங்கள் டு சனி காலையில் 10 மணி, நைட் 7:30 மணி வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிள் எனி டைம் இருக்கும்.
திங்கள் டு சனி. ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
இது பாருங்க, இதெல்லாம் dye and dye type material. Just கட்டுக்கு 4 பீஸாக வரும். 125, 135 அந்த ரேஞ்சில் தான் வரும். இது பாருங்க, இதெல்லாம் பக்காவாக இருக்கும் சார்.
பரவாயில்ல, ரேட்டு சீப்பாக இருக்குது, பரவாயில்லைங்கண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜ் ஓப்பனிங் டைமில் இதெல்லாம் கஸ்டமர் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஜஸ்ட் இதுக்கெல்லாம் white colour leggings, sandal colour leggings அழகாக மேட்ச் பண்ணி அழகாக சேல்ஸ் பண்ணலாம். கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ராயல் ப்ளூ, மெரூனு, ரெட்டு இந்த மாதிரி தான் வரும்.
ஓகே ஓகேண்ணா.
பாருங்க, 2 டோன் டைப் மெட்டீரியல்.
கிராண்டாக இருக்குது.
இது ஃபுல்லாமே மாவு பிரிண்ட்டில் தான் வரும். பாருங்க, மாவு பிரிண்ட்டுமே உள்ளே வந்து ஃபுல்லாமே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க, இது எல்லாமே 150 ரூபாய்க்குள்ளே தான்.
150 ரூபாக்குள்ளே.
இப்போ நான் காட்டுறது எல்லாமே 150க்குள்ளே தான்.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
இது பாருங்க,
சூப்பர்.
இதெல்லாம் வந்து இப்போ நல்ல ரன்னிங் இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
இது பாருங்க,
ஓகே.
சூப்பர் ஐட்டம். இப்போ சூப்பர் ரன்னிங் இருக்கிற ஐட்டம்.
ஓ, இப்போ ட்ரெண்டிங் இதுங்களா?
ஒர்க்கு பாருங்க, பக்காவாக இருக்கும்.
ட்ரெண்டிங்.
சூப்பர் ரன்னிங். ஆமாங்க, இப்போ ட்ரெண்டிங். இதில் வந்து பிராண்ட் நான் பிராண்ட்லேருந்து இது நான் பிராண்ட் டைப். இதுலேயே உங்களுக்கு பிராண்ட் வேணும்னா பிராண்ட்லேயே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கும்.
ஓ,
Mixed size up to XXL வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கும்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, 2 டோன் மெட்டீரியலில் ஃபுல்லாமே பிரிண்டடில் ஃபுல்லாமே மிரர் ஒர்க்கில் தான் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இதெல்லாம் 135, 145 அந்த ரேஞ்சில் தான் வரும்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இதெல்லாம் டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரண்ட்லி கட்டிங் கொடுத்துருப்பாங்க. சைட்லேயும் வந்து சின்னதாக ஒரு ஓப்பன் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் வேறு தாராளமாக டிரைவ் பண்ணுறதுக்கு இது எல்லாமே நீட்டாக இருக்கும். கட்டுக்கு 4 4 பீஸாக வரும், அதிகமாக இது வராது. அப்படியே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அப்படியே காட்டினது ஃபுல்லாமே நான் பிராண்ட்.
ஆமாங்க.
இது பார்த்தீங்கன்னா அதுலேயே பிராண்டு ஒர்க்கு பாருங்க.
ஓ, பிராண்டு. ஓகே.
இதெல்லாம் கோம்போல வரும். M to XXL வரைக்கும் வரும்.
ஓகேண்ணா.
ஐட்டம் பாருங்க, மெட்டீரியல் பக்காவாக இருக்கும் சார்.
பிராண்டில் ரேட்டுண்ணா? இதெல்லாம் ரேட்டு?
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 255, 265 அந்த ரேஞ்சில் வரும்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இதெல்லாம் சூப்பர் ஒர்க்கு உங்களுக்கு.
கிராண்டாக இருக்குது.
இது இந்த டைப்பில் வரும்போது கம்பல்சரியாக லைனிங் இருக்கும்.
ஓகேண்ணா.
லைனிங் இல்லாமல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எதுவுமே வராது. இது பாருங்க, ஃபுல்லாமே சில்க் பேட்டர்னில் வரும். இது வந்து ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான். இப்போ அதிக இன்னொரு சூப்பர் ரன்னிங் இருக்கிற ஐட்டம் வந்து டிஷ்யூ.
ஓகேண்ணா. டிஷ்யூ மாடல்.
இது வந்து கோம்போல வரும். ஒரே கலர், ஒரு கட்டில் 4 சைஸ் வரும். M to XXL வரைக்கும் வரும். இதில் மினிமம் உங்களுக்கு 30லேருந்து 40 டிசைன் வந்து வார வாரம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். கம்பல்சரியாக உள்ள லைனிங் இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கனாலும் இது வந்து இப்போ நல்ல பயங்கர ட்ரெண்ட் இருக்குது.
ஓகேண்ணா.
வித் பிராண்ட் டேக்கோட வரும்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் நீங்கள் தாராளமாக கொண்டு போயிட்டு இதெல்லாம் 350 ரூபா, 450 ரூபாய்க்கு தாராளமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அடுத்தது பாப்கார்ன்.
ஓகேண்ணா.
Super item. எப்படி மென்ஸுக்கு வந்து ஷர்ட்ல வந்து பாப்கார்ன் வந்திருக்கோ அதே மாதிரி லேடிஸ்க்கு வந்து குர்த்திஸ்ல பாப்கார்ன் டைப்னு வந்திருக்கு. பாப்கார்ன் டைப் நம்ம கிட்ட L XXL வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து மினிமம் 40லேருந்து 50 டிசைன் வந்து வார வாரம் அப்டேட் ஆகிட்டே இருக்கு. இதுல காலர் வரும், ரவுண்ட் நெக் வரும், we neck வரும், பேட்டர்ன்ஸ் வந்து நிறைய update, light colour, dark colour அந்த மாதிரி உங்களுக்கு செட் வைஸாக நாங்கள் வந்து ரேக்ல காட்டும் போது உங்களுக்கு காட்டுற இதோட கலர் சார்ட்ஸ் எல்லாமே காட்டுறேன்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, அம்பர்லா டைப் மாடல்.
ஓகே. இல்லை, நியூ மாடல் இருக்குங்க.
இதெல்லாம் சூப்பர். இதெல்லாம் ரெகுலர் ரன்னிங் சார். இதெல்லாம் வந்து நீங்க கடையில வச்சிருந்தீங்கன்னா தாராளமாக 200 200 நீங்க தாராளமாக கொடுத்துடலாம் இந்த ஐட்டம் எல்லாமே.
ஓகேண்ணா. சூப்பர். கிராண்டாக இருக்கு.
அம்பர்லா டைப் மாடல். இது வந்து ஸ்ட்ரைஃப் மாடல்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸ்ட்ரைஃப்ல வந்து ஒயிட் பிளாக் ரெண்டு கலர்ஸ் வரும். ஸ்ட்ரைஃப் மாடல்.
ஓகேண்ணா.
கிராண்டாக இருக்குண்ணா.
இதெல்லாம் ஜஸ்ட் 155, 165 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வரும். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் மாடல்.
ஓகேண்ணா.
வெஸ்டர்ன் பாருங்கள்.
வெஸ்டர்ன் மாடலில்.
இது எல்லாமே வெஸ்டர்ன் டைப்.
ஓகேண்ணா.
வெஸ்டர்ன் டைப் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 205 ரூபாலேருந்து நம்ம கிட்ட இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 260, 270 அந்த ரேஞ்சில் வரும். மேலே ஃபுல்லாமே எலாஸ்டிக் டைப்பில் வரும்.
ஓகேண்ணா.
அதுலேயே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வேணுமா? ஸ்டோன் ஒர்க் டைப்லேயும் வரும்.
கிராண்டாக இருக்குது. நல்லா பாவாடை ஸ்கர்ட் மாதிரி.
ஆமாங்க,
ஓகேண்ணா.
இது டாப்பு தான், ஸ்டோன் ஒர்க் டைப்பில் வரும்.
ஓகேண்ணா.
அதில் கோட் மாடல்
கிராண்டாக இருக்குண்ணா. லேடிஸ் பிடிச்சி அதனால் உடனே பிடிக்கும்.
ஃபுல்லாமே. ஆமாங்க, இது கோட் வந்து செப்பரேட் டைப்பில் வரும். இது கட்டுக்கு 3 பீஸ் 4 பீஸ் அந்த மாதிரி தான் வரும். இதெல்லாம் ஐட்டம் சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. இல்லை பிராண்ட் ஐட்டம்ண்ணா?
ஆமாங்க, இங்கே பாருங்கள், கோட் மாடல் பக்காவாக இருக்கும்.
கிராண்டாக இருக்கு.
இதெல்லாம் வந்து இப்போ நல்லா காலேஜ் ஓப்பனிங்ல வந்து சூப்பர் ரன்னிங் இருக்குது. இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 190லேருந்து 250, 350க்குள்ளே தான் இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வரும். பெல்ட் டைப் மாடல் வரும், ஷிஃபானில் இந்த ஹேண்ட் வரும், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வந்து ஸ்லீவ்ஸ் வரும்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
எல்லாமே கட்டுக்கு 3 பீஸ் 4 பீஸ் அந்த மாதிரி தான் வரும்.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, செப்பரேட் கோட்டு, எலாஸ்டிக் இங்கே வரும், செப்பரேட் கோட்டில் வரும்.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
கட்டிங் டைப் மாடல்,
ஓகேண்ணா.
ஃபிரில் பேட்டர்ன்,
பக்காவாக இருக்குது பாருங்க.
இதெல்லாம் பக்காவாக இருக்குது. இதெல்லாம் வந்து கட்டுக்கு 3 பீஸ் 4 பீஸ் தான்.
ஓகேண்ணா.
தாராளமாக இப்போ வந்து காலேஜ் ஓப்பனிங்க்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சூப்பராக எடுத்துகிட்டு போகலாம். கலர் சார்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஓகே.
கட்டுக்கு 3 பீஸ் 4 பீஸ் தான் வரும். ஷிஃபான் இது regular running, jeans over coat செப்பரேட்டாக வரும்.
okay. சும்மா சாம்பிள் அதில் வேணாம் காட்டுறது.
ஆமாண்ணா, எல்லாமே சாம்பிள் தானே. உங்களுக்கு காட்டுறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான். இதுலேயே உங்களுக்கு ஷார்ட் டாப்ஸ் வேணுமா? இந்தாங்க ஷார்ட் டாப்ஸ்.
ஓ சூப்பர்.
இல்லை டிஷர்ட் டைப் வேணுமா? டிஷர்ட் டைப் இருக்குது.
ஓகேண்ணா.
இதுலேயே வந்து உங்களுக்கு க்ராப் வேணுமா? க்ராப் இருக்குது. இல்லை கோட் மாடல் வேணுமா? கோட் மாடல் டைப் இருக்குது. இதில் வந்து போன்சோ ஸ்லீவ்ஸ் வேணுமா? போன்சோ ஸ்லீவ்ஸில் இருக்குது.
ஓகே.
இது கொஞ்சம் இறக்கமாக எலாஸ்டிக் டைப்பில் வேணுமா? எலாஸ்டிக் டைப்பில் இருக்குது. இது பாருங்க, இந்த மாதிரி ஷார்ட் டாப்ஸ்லேயும் மினிமம் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் 100லேருந்து 250, 300 வரைக்கும் இருக்குது. அப் டு 5XL வரைக்கும் வந்து ஷார்ட் டாப்பில் நம்ம தரலாம்.
ஓகே.
இது பாருங்க, லாங்கில் இதெல்லாம் கொஞ்சம் ஒர்க் மாடலில் வரும்.
நெக்ஸ்ட். ஓகேண்ணா. சூப்பர்.
இதில் கட்டுக்கு 3 பீஸ் 4 பீஸ் சார், அதிகமாக எதுவுமே வராது. இங்கே பாருங்க, ஷிஃபான்
அப்படி செட் எடுத்துக்கலாம். 4 பீஸ் இப்படி எடுத்துக்கலாம்.
எல்லாமே கட்டுக்கு 4 பீஸ் 4 பீஸ் தான் வரும்.
ஓகே.
கடை வச்சிருக்கீங்கன்னா வாங்க, நிறைய அப்டேட்டட் வரும் பாரு. எலாஸ்டிக் மாடல், மேலே எலாஸ்டிக் வரும், கைக்கு எலாஸ்டிக் வரும், பேட்டர்ன் டீசெண்டாக இருக்கும்.
ஓகே.
இது பாருங்க,
கிராண்டாக okay.
full frill pattern, double side வந்து ஒர்க் வரும். கட்டுக்கு 3 பீஸாக வரும். ஜஸ்ட் 235, 245 அந்த ரேஞ்சில் தான் வரும்.
ஓகே.
இதெல்லாம் தாராளமாக போடலாம். இது பாருங்க, பெல்ட் மாடல்,
கிராண்டாக இருக்குண்ணா.
பெல்ட் டைப். இது பாருங்க,
இல்லை ட்ரெண்டிங்காக போய் வேணாம்.
பக்கா ரன்னிங் சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவுன் பேட்டர்ன் மாதிரியே வரும்.
ஓ செம்ம.
இதெல்லாம் பக்கா ரன்னிங் இருக்குது.
ஓகே. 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 இது சூப்பராக இருக்குது பாருங்க.
ஃபுல்லாமே ஒர்க் மாடல். இது நீங்கள் சுடிதார் மாதிரியும் சொல்லலாம். இது சுடிதார் மாதிரி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை வந்து டாப் மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது எல்லாமே இதெல்லாம் வெஸ்டர்ன் டைப்பில் வரும்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, கவுன் பேட்டர்னில் வரும்.
அப்படியே ஜீனா மாதிரி மின்னுது பாருங்க.
ஆமாம் சார், பக்காவாக இருக்கும். டபுள் சைடு இருக்கும் ஃபுல்லாமே பக்காவாக இருக்குது.
இந்த மாதிரி நிறைய பார்க்கலாம்.
இது எல்லாமே லைனிங் கம்பல்சரியாக வரும் சார். இந்த மாதிரி நெட்டட் டைப்பில் வரும்போது கம்பல்சரியாக வந்து லைனிங் இருக்கும்.
ஓகேண்ணா.
லைனிங் கம்பல்சரியாக வரும்.
ஓகே
இந்த மாதிரி நிறைய அப்டேட்டட் வந்து வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்து பார்க்கலாம் வாங்க.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே செட் வைஸாக நம்ம கடையில் அங்கங்கே எல்லாமே அடிக்கிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரேக் வைஸாக எல்லாமே செட் பண்ணியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 105 அம்பர்லா பார்த்தீங்கன்னா 105 ரூபாலேருந்து ஆரம்பிக்கும். அதுலேருந்து ரேஞ்ச் வைஸாக எல்லாமே தனித்தனியாக அடிக்கிருப்பாங்க. எந்த ஐட்டம் எடுத்தீங்கனாலும் கம்பல்சரியாக பார்த்தீங்கன்னா டிசைன், சைஸு, சிங்கிள் பீஸோட ரேட்டு என்ன சைஸ் இருக்குது கம்பல்சரியாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எல்லா ஐட்டம் எந்த ஐட்டம் எடுத்தீங்கனாலும் பாருங்க கம்பல்சரியாக வந்து டிசைன் அதோட ரேட் இருக்கும். எல்லா ஐட்டத்துலையுமே கம்பல்சரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ரன்னிங் இருக்கிற ஐட்டம். அம்பர்லா டைப் ஃப்ரில் மாடல். இதெல்லாம் இப்போ காலேஜுக்கு வந்து நல்லா உங்களுக்கு ரன்னிங் இருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் நீங்கள் 300 ரூபான்னு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். அதுலேயே வந்து உங்களுக்கு பிரிண்டட் ஒர்க் வேணால் பிரிண்டட் ஒர்க்லேயும் இருக்குது. இது பாருங்க பிரிண்டட் டைப். இதில் வந்து எக்ஸ்ட்ரா பாருங்க ஃபுல்லாமே கட்டுக்கு 4 4 பீஸ் வரும். எல்லாமே ரேஞ்ச் வைஸாக தனித்தனியாகவே எல்லாமே அடிப்பிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரியோன், காட்டன், சிஃபான், ரிங்கிள் எல்லா ஃபேப்ரிக்குமே தனித்தனியாக எல்லாமே டேக் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிராண்டடாக வித் துப்பட்டாவோட வேணுமா எல்லாமே தனித்தனியாக டேக் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே துப்பட்டாவோட வர ஐட்டம் பாருங்க. கட்டுக்கு வந்து 4 4 பீஸ் வரும். எல்லாமே துப்பட்டாவோட ஒரு ஐட்டம். இதுலேயே உங்களுக்கு சைடு ஓப்பனில் எம்ப்ராய்டரி வேணுமா எம்ப்ராய்டரி இருக்கு. பிளைன் பிளாக், பிளைன் ப்ளூ அந்த ஐட்டமும் இருக்கு. இதுல எல்லாமே செட் வைஸ். இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கோம்போஸ்ல வரும். M to XXL ஐட்டத்தில் வந்து வரும். இப்போ இந்த ஐட்டம்ல இப்போ நல்ல ரன்னிங் இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 165 ரூபா 175 ரூபால வரும். இது எல்லாமே கோம்போல வரும். ஒரே கலர் கட்டுக்கு பாருங்க 4 பீஸ் வரும். நாலுமே வந்து 4 சைஸ் வரும். இது பாருங்க ML XL XXL 4 சைஸுமே ஒரே கலர்ல வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல இப்போ ஆன்லைன்ல வந்து நல்ல ரன்னிங் இருக்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 175 ரூபாலேருந்து உங்களுக்கு 450 ரூபா வரைக்கும் வித் துப்பட்டா வித்தவுட் துப்பட்டா அந்த மாதிரி தனித்தனியாக எல்லாமே இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா XXL அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 110 ரூபா 120 ரூபாலேருந்து அப் டு உங்களுக்கு எல்லா ரேஞ்சிலுமே தனித்தனியாக அடிக்கிருப்பாங்க. உதாரணத்துக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஜஸ்ட் 165 155 அந்த ரேஞ்சில் தான் வரும். சைஸ் பாருங்க, சைடு ஓப்பன் டாப் நீட்டாக. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர். இதெல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட். நீங்கள் தாராளமாக 250 ரூபா 250 ரூபான்னு டேக் போட்டே நீங்கள் எல்லாமே சேல்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரிண்டட் மாதிரி வேணுமா 2 tone type material. Size பாருங்க, பக்காவாக இருக்கும் சைஸ்.
ஓகே
எல்லாமே கட்டுக்கு 4 பீஸ் 5 பீஸ் அந்த மாதிரி கலர் சார்ட்டில் தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா அதே மாதிரி சைடு ஓப்பன்ல எப்படி வந்து XXL இருக்கோ அதே மாதிரி அம்பர்லாவும் தனித்தனியாக எல்லாமே தனித்தனியாக செக்ஷன் வைஸாக எல்லாமே அடிக்கிருப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் எல்லா ரேக்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் சாம்பிள் ரேஞ்ச் தான் காட்டுறேன். இதெல்லாம் பாருங்க 195 155 165 அந்த ரேஞ்சில் தான் வரும். சைஸ் பாருங்க பக்காவாக இருக்கும். கலர்ஸ் பாருங்க, இது வந்து ஃப்ரில் டைப் மாடல்னு சொல்லுவாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக நீளமாக வரும். பாருங்க, இது எல்லாமே ரேஞ்ச் வைஸ், எல்லாமே ரேஞ்ச் வைஸ். அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக வேணும்னா காஸ்ட்லி ரேஞ்சஸ்ல இங்கே தனித்தனியாக அடிக்கிருப்பாங்க.
காஸ்ட்லி கொஞ்சம் ஃப்ரில் டைப் பார்டர் ஐட்டம் அந்த மாதிரி வேணும்னா அதிலும் தனியாக அடிக்கிருப்பாங்க. எல்லாமே A to Z உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ரேஞ்ச் வைஸாக அடிக்கும். 3XL, 4XL, 5XL. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து ஹெவி ஸ்டாக், ஃபுல் ஸ்டாக் நம்ம கிட்ட எனி டைம் வந்து அவைல் இருந்துகிட்டே இருக்கும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 95 ரூபாலேருந்து 650 ரூபா வந்து அப் டு எல் சைஸ்லேருந்து 5XL வரைக்கும் நம்ம கிட்ட அவைல். இல்லை ஷார்ட் டாப் வேணுமா, ஷார்ட் டாப் முன்னாடியே நம்ம வீடியோஸில் காட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 145 ரூபாலேருந்து தனித்தனி செக்ஷன் வைஸாக லோ ரேஞ்ச், ஹை ரேஞ்ச் எல்லாமே தனித்தனியாக அடிக்கிருப்பாங்க. வித் அடுத்த மெயின் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜ் சைடில் நல்லா ரன்னிங் இருக்கிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட் ஐட்டம்ஸ். இது பாருங்க, இது எல்லாமே செட் ஐட்டம்ஸோட இருக்குது. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 ரூபாலேருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்கு. பேண்ட் டு டாப்பு செட்டாக வரும். இது ஷால் வராது, பேண்ட் டு டாப் மட்டும் செட்டாக ஜஸ்டிங் 195 ரூபாலேருந்து ஆரம்பம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 275, 285, 235. அதுலேயே பார்த்தீங்கன்னா சில்க்கு, கேம்ப்ரிக்கு, டூ டோனு. இது பாருங்க சில்க் டைப். இதெல்லாம் 225, 235 ரூபா மட்டும் தான். பேண்ட் டு டாப் மட்டும் வரும், இதில் ஷால் வராது. இது ஷாலோட எனக்கு வேணும்னா 325 அந்த ரேஞ்சில் வரும். பார்த்தீங்கன்னா சில்க் டைப்ல ஷால் பாருங்க, பக்காவாக இருக்கும் ஐட்டம். பேண்ட் டாப் ஷால் செட்டாக வராது. அதில் விஸ்தாரா, இப்போ விஸ்தாராங்கிற ஐட்டம் வந்து நல்லா ரன்னிங் இருக்குது பாருங்க. இது எல்லாமே கம்பல்சரி லைனிங் வரும், ஃபுல்லாக ஒர்க் டைப்பில் வரும், விஸ்தாரா டைப். இது பாருங்க காட்டன் கோம்போல வரும். இதெல்லாம் வந்து M to XXL கோம்போல வரும், ஒரே கலர் மல்டி சைஸ்ல வரும். இதை எல்லாமே ஸ்டார்டிங் 195 ரூபாலேருந்து இது வந்து உங்களுக்கு 450 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஸ்கர்ட் ஐட்டம்ஸ். ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ்லேருந்து லாங் சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு 95, 105, 115 அந்த ரேஞ்சில் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயின் ஐட்டம் வித் துப்பட்டாவோட ஐட்டம். இந்த வித் துப்பட்டாவோட டாப் ஐட்டமும் பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கிற ஐட்டம். இதில் பாருங்க எல்லாமே துப்பட்டாவோட வருது. இந்த ஐட்டம் எல்லாமே பாருங்க A to Z எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வித் துப்பட்டாவோட வர ஐட்டம்ஸ். இதெல்லாம் பாருங்க ஷிஃபான் வித் துப்பட்டா, ஆலியா கட்டில் வரும், ஆலியா கட் வித் துப்பட்டா ஷிஃபான்ல. இது எல்லாமே கோம்போஸ்லேயும் வரும், சிங்கிள் சைஸ்லேயும் வரும். இந்த மாதிரி அட்டாச்சு துப்பட்டா வேணாலும் அட்டாச்சு டைப் துப்பட்டாலையும் நம்ம கிட்ட இருக்கு. இங்கே பாருங்க, இது ஃப்ராக் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் எல்லாமே நம்ம 95 ரூபாலேருந்து 600 ரூபா வரைக்கும் ரேஞ்சஸ் நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்கு. பேட்டர்ன்ஸ் நிறைய வந்துட்டே இருக்கு. வித் பெல்ட்டோட வேணுமா பாருங்க, வித் ஒரு பெல்ட்டோட வரும் இந்த ஐட்டம். வித் அட்டாச்சு துப்பட்டாவோட வேணுமா இங்கே பாருங்க, இதெல்லாம் பக்கா ஐட்டம். ஃப்ராக் மாதிரியே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ராக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஆங்கிள் லெகின் வேணுமா, ஆங்கிள் லெகின் இருக்குது. எல்லாமே ரேஞ்ச் வைஸ் எல்லாமே செப்பரேட்டாக எல்லாமே தனித்தனி அடிக்கிருப்பாங்க. இப்போ ஸ்டோல்ஸ், ஷால் ஐட்டம்ஸ், ஸ்டோல்ஸ்லேயும் மாடல் நிறைய இருக்குது. லோ ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஷால் வந்து 32 ரூபாலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்குது. இங்கே பாருங்க, இது எல்லாமே ஸ்டோல் ஐட்டம்ஸ்.
பக்காவாக இருக்கும். 32 ரூபாலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஷால் வந்து ஸ்டார்டிங் வரும். பாருங்க, அகல நீளம் பாருங்க, பக்காவாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து உங்களுக்கு 15 16 கலர்ஸ் வந்து எனி டைம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டியாலா, அதே மாதிரி XL XXL ரெண்டு ஐட்டமும் தனித்தனியாக அடிக்கிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபீடிங் டாப், ஆலியா கட்டில் வேணால் கோம்போ வேணால், ஆலியா டைப்பில் கோம்போ வேணால் நம்ம கிட்ட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் டாப். ஃபீடிங் டாப் வந்து XL சைஸ்லேருந்து நம்ம கிட்ட 4XL size வரைக்கும் ஃபீடிங் டாப் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. இது பாருங்க. அடுத்து வந்து 4 way leggings. 4 way leggings பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிள் இருக்குது, ஃபுல் பேண்ட் இருக்குது, நல்லா ஸ்ட்ரெச்சிங் டைப். அதே மாதிரி எல்லா கலர்ஸும் தனித்தனியாக டேக் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வித் ஸ்கர்ட், டிஷர்ட்டு, இந்த மாதிரி லேடிஸ் டிஷர்ட்டு, ஸ்கர்ட்டு, இந்த மாதிரி ஐட்டம் வேணாலும் நம்ம கிட்ட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 75 ரூபா ஐட்டம்ஸு. இங்கே பாருங்க, லெகின். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காட்டன் ஐட்டம் லெகின் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாசோ பேண்ட், இது ஃபுல்லாமே palazzo pant, any time palazzo pant இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், இதெல்லாம் பாப்கார்ன் ஐட்டம். பாப்கார்ன்ல ஐட்டம் பிளெயின் ரிங்கிள் நிறைய இருக்குது, பாப்கார்ன்லேயும் நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட் வேணால் ஜீன்ஸ் பேண்ட்டு நம்ம கிட்ட இருக்குது. 3 button, 4 button, 5 button jeans pant நம்ம கிட்ட இருக்குது. மெயினாக நம்ம இப்பயே சொல்கிறேன், நம்மளுக்கு ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையவே கிடையாது. கடை வச்சிருக்குங்க, ஆன்லைனில் பண்ணுறவங்க எல்லாருமே தாராளமாக விசிட் பண்ணுங்கள். கடையில் நிறைய new collection, single button, 3 button, 5 button, இந்த மாதிரி இதில் வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதில் பிளெயின் இருக்குது, ஒர்க் இருக்குது, ரிங்கிள் இருக்குது. இதில் ஆங்கிள் வேணால் ஆங்கிள் இருக்குது, ஃபுல் பேண்ட் வேணால் ஃபுல் பேண்ட் இருக்குது. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய எனி டைம் அவைல் நம்ம கடையில் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கிட்ஸுக்கு வேணுமா, கிட்ஸுக்கு நம்ம கிட்ட ஜெகின்ஸு, கிட்ஸுக்கு நம்ம கிட்ட ஜெகின்ஸ் நிறைய இருக்குது. பிளாசோ வேணால் பிளாசோ இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே ஹோல்சேல் மட்டும் தான். கட்டுக்கு வந்து 3 பீஸ் 4 பீஸ் இந்த மாதிரி தான் எல்லாமே வந்து கோம்போ கோம்போவாக கட்டு கட்டாக எல்லாமே வரும். உங்களுக்கு எனி ஐட்டம் என்ன மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ தாராளமாக BGT kurtis and BGT ஃபேஷனுக்கு வாங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வரும், நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ காலேஜ் ஓப்பனிங்னால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 95 ரூபாலேருந்து 200 ரூபாய்க்குள்ள நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைல் இருக்குது. நேரில் வாங்க, உங்களுக்கு பிரிண்டடான பிரிண்டட் இருக்குது, ஒர்க் டைப் வேணால் ஒர்க் டைப் இருக்குது. எல்லா ரேஞ்சஸையும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது. பட் 95 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் இந்த டைமில் நல்லா ரன்னிங் இருக்கும். அதனால தாராளமாக கஸ்டமர் வந்து விசிட் பண்ணுங்க. மறுபடியும் சொல்கிறேன், நம்ம கடை எந்த இடத்துல இருக்குன்னா ஈரோட்டில் ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் நம்ம கடை லொக்கேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம கடை பார்த்தா மெயினாக வந்து மண்டே டு சாட்டர்டே மட்டும் தான் நம்ம கடை இருக்கும். சண்டே நம்ம ஹாலிடே. காலையில் 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, நைட் 7:30 மணி வரைக்கும் நம்ம கடை அவைல் இருக்கும். ஹோல்சேல் மட்டும்தான். நீங்கள் ஆன்லைனில் பண்ணுற மாதிரி இருந்தால் மினிமம் பில் 3000 நீங்கள் பண்ணணும். நீங்கள் இதே டைமாக கட்டு கட்டாக நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மினிமம் பில்லுங்க அந்த மாதிரி குவான்டிட்டியில் எதுவுமே கிடையாது. ஆனால் கம்பல்சரியாக வந்து நீங்கள் கடையோ இல்லை வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்களோ இல்லை ஆன்லைனில் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம். நாங்கள் வந்து ஓன் யூஸுக்கு எடுத்துக்கிறோம், கட்டாக எடுத்துக்கிறோன்னா நாங்கள் கொடுக்கறது இல்லை.
ஓகே.
தாராளமாக விசிட் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் எங்களோட ரெகுலர் கஸ்டமராக மாறிடுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த எல்லா கஸ்டமருக்கும் ரொம்ப thanks.